ரூபாய் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் வழக்கு திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு புதிய நோட்டீஸ் அனுப்ப நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாட்டில் மின்மாற்றி கொள்முதலில் அதாவது டிரான்ஸ்ஃபார்மரின் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அறப்போர் இயக்கம் சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் திமுகவைச் சேர்ந்த முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு புதிய நோட்டீஸ் அனுப்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு மின்சாரத்துறையின் மின்மாற்றி கொள்முதல் டெண்டர் தொடர்பான முறைகேடு வழக்கில் அந்த துறையின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு புதிய நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் மின்மாற்றிகள் கொள்முதல் செய்ததில் சுமார் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாக விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கின் விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி பி வேல்முருகன் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் விசாரணையின் போது அரசு வழக்கறிஞர் ஆஜராகி லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் பிற அரசு அதிகாரிகளுக்கு ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பப்பட்டு விட்டதாகவும் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே நோட்டீஸ் அனுப்பப்பட வேண்டியுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு புதிய நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு அடுத்த கட்ட விசாரணையை ஜூலை மூன்றாம் தேதி ஒத்திவைத்துள்ளது. இந்த விவகாரம் ஊழல் தடுப்பு அரசு சாரா அமைப்பான அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்த பொதுநல மனுவின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அறப்போர் இயக்கம் தனது மனுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் டான்ஜெட்கோ ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பில் நாற்பத்தையாயிரத்தி எட்நூறு மின்மாற்றிகளை கொள்முதல் செய்வதற்காக பத்து டெண்டர்களை வெளியிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டெண்டர் ஆவணங்களை விரிவாக ஆய்வு செய்ததில் குறிப்பிட்ட ஒப்பந்ததாரர்களுக்கு சாதகமாக ஒப்பந்தங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அரசுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. குறிப்பாக ஏழு டெண்டர்களில் இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஏழு வரையிலான ஏலதாரர்கள் அனைவரும் ஒரே விலையை மேற்கோள் காட்டியுள்ளார்கள். இது டெண்டர் வெளிப்படைத்தன்மை சட்ட விதிகளுக்கு முரணானது. சட்டப்படி இது போன்ற சூழ்நிலையில் டெண்டர்கள் ரத்து செய்து புதிய ஏலத்தை நடத்த வேண்டும். ஆனால் டான்ஜெட்கோ இதை செய்யாமல் ஒப்பந்தங்களை அதே நிறுவனங்களுக்கு வழங்கியுள்ளது. மேலும் ஐநூறு கிலோவாட் மின்மாற்றிகள் கொள்முதல் செய்வதற்கான டெண்டர்கள் ஒரு மின்மாற்றிக்கு பன்னிரெண்டு புள்ளி நாலு ஒம்பது லட்சம் என்ற அளவில் அதிக விலையில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் டெண்டர்கள் கோரப்பட்ட சமயத்தில் ஒரு மின்மாற்றியின் மதிப்பு ரூபாய் ஏழு புள்ளி எட்டு ஒம்பது லட்சம் மட்டுமே இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த முறைகேடுகள் குறித்து தனது புகார் அளித்த பின்னரும் இதுவரை எந்த வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை. எனவே உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வையின் கீழ் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த ஊழலில் முன்னாள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அப்போதைய டான்ஜெட்கோ தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் ராஜேஷ் லக்கானி ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் அறப்போர் இயக்கம் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையின் அடுத்த கட்ட நகர்வுகள் தமிழக அரசியல் மற்றும் நிர்வாக வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.